ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி தாங்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஓவியரின் கைவண்ணம். Believe in yourself, ignore the critics. First நம்ம நம்மளை நம்பணும். நம்மளை பத்தி, நம்மளோட முயற்சியை பத்தி, நம்மளோட திறமைகளை பத்தி கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு நம்மளை சுத்தி ஒரு கூட்டமே இருக்கும். அதை ஃபர்ஸ்ட் இக்னோர் பண்ணுங்க. அதை காது கொடுத்து கேட்காதீங்க. அதை பத்தி கவலைப்படாதீங்க. அதை விட்டு தள்ளுங்க ஃபர்ஸ்ட். இதை பண்ணாவே நம்ம நைன்டி நைன் பர்சன்டேஜ் சக்சஸ்ஃபுல் பர்சனா வந்துட்டோம்னு அர்த்தம். அந்த கிரிட்டிக்ஸை வந்து நம்ம இக்னோர் பண்ணிட்டாவே போதும், நம்ம சக்சஸ்ஃபுல் பர்சனா வந்துடலாம். இதே போலதான் கிரேக்க நாட்டில் ஒரு ஓவியர் ஒருத்தர் இருக்காரு. நல்ல ஒரு பெயிண்டர், நல்லா பெயிண்ட் பண்ணுவார். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ்னாலையும் மற்ற பக்கத்தில் இருக்க பர்சன்னாலையும் நீ நல்லாவே வரையறது இல்லடா, நீ பண்ணுற ஓவியம் அவ்வளோவா சூப்பராக இல்லடா அப்படின்னு சொல்லி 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 அவர் தனக்குள்ளேயே ஒரு தாழ்வு மனப்பான்மை அவருக்குள்ள வந்துருச்சு. அவங்க அம்மா கிட்ட ஒரு நாள் நைட்டு உட்காந்து ரொம்ப ஃபீல் பண்றாரு. அம்மா, நான் வந்து ஒரு நல்ல ஓவியரா இல்லையா? நான் வரைகிற பெயிண்ட் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனா மற்றவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே தெரியலை. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என்னை சுத்தி இருக்கவங்களாம் நீ நல்லா வரையறது இல்லைன்னு சொல்றாங்க, அப்படியாம்மா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு அவங்க அம்மா சொல்றாங்க, நீ நல்லா தானே வரைகிற, சரி உன் ஃபர்ஸ்ட் உனக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை வரணும், நீ ஒண்ணு பண்ணு, நான் சொல்ற மாதிரி செய்ய அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அந்த பெயிண்டரும் ஓகேம்மா, நீங்க சொல்ற மாதிரியே செய்யறேன், என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு. உனக்கு என்ன ஓவியம் வரைய பிடிக்குதோ அதை உன்னோட திறமைகள் எல்லாத்தையும் பயன்படுத்தி நல்ல சிறந்த முறையில ஒரு ஓவியத்தை வர வரைஞ்சிட்டு அடுத்த நாள் காலையில மக்கள் எல்லாரும் கூடுற இடத்துல சாலை ஓரமா அந்த பெயிண்டிங்கை வச்சுட்டு, இந்த பெயிண்டிங்ல ஏதாவது குறைகள் இருந்துச்சு அப்படின்னா அதை சுட்டி காட்டுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு ஒரு ரெட் பண்ணியும் வை, ரெட் மார்க் பண்ணுங்கன்னு சொல்லி வச்சு எழுதி வச்சுட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரியே அந்த பெயிண்டரும் நல்ல ஒரு சூப்பரான ஒரு பெயிண்டிங்கை வரைஞ்சு அந்த சாலை ஓரத்துல போய் வச்சுட்டு வர்றாரு. அதுக்கு அடுத்த நாள் போய் இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சதுக்கு அப்புறம் போய் அந்த பெயிண்டிங்கை பார்க்குறாரு. அந்த பெயிண்டிங் ஃபுல்லா ரெட் மார்க்கா இருக்கு. குறைகள் இருந்தா அந்த இடத்துல சுட்டி காட்டுங்கள்னு தான் இந்த பெயிண்டர் எழுதியிருந்தாரு. ஆனா ஓவியம் ஃபுல்லாவுமே ரெட் மார்க்ஸாக தான் இருக்கு, சுட்டி காட்டிட்டு தான் இருக்காங்க. உடனே அந்த பெயிண்டிங்கை அவரை எடுத்து வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டு அவங்க அம்மாட்ட காமிச்சிட்டு ரொம்ப கவலைப்படுறாரு. பாருங்கம்மா, நான் நான் சரியா வரையலை அப்படிங்கிறத இந்த மக்கள் வந்து எப்படி சுட்டி காட்டியிருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்படுறாரு. உடனே அவங்க அம்மா வந்து இன்னொரு தடவை இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. இதே மாதிரி பெயிண்டிங்கை மறுபடியும் நீ வர, உன்னோட திறமைகள் எல்லாத்தையும் பயன்படுத்தி வர, அதுக்கு கீழே இதுல ஏதாவது ஒரு குறைகள் இருந்தா அதை நீங்க வந்து சுட்டி காட்டுங்க, அந்த தவறை நீங்களே சரி செய்து கொடுக்கவும் அப்படின்னு எழுதி வை அந்த பெயிண்டிங்க்கு பக்கத்துல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு ரெட் பெண்ணையும் வச்சிரு அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி அந்த பெயிண்டர் வந்து அந்த அந்த பிக்சரை போய் வச்சுட்டு இதுல ஏதாவது ஒரு குறைகள் இருந்துச்சு அப்படின்னா அதை சுட்டி காட்டி அதை நீங்களே சரி செய்யுங்கள் கொடுங்கள் அப்படின்னு சொல்லி பக்கத்திலேயே ஒரு ரெட் பெண்ணையும் வச்சுட்டு வந்திருக்காரு. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு போய் பார்க்குறாரு, அந்த பெயிண்டிங் கிளீனா இருக்கு, எந்த ஒரு ரெட் மார்க்குமே இல்லை, ரொம்ப நல்லா இருக்கு. அதை உடனே சந்தோஷமா வீட்டுக்கு எடுத்துட்டு வராரு. அப்ப அந்த பெயிண்டரை பார்த்துட்டு அவங்க அம்மா சொல்றாங்க, இதே பெயிண்டிங்கை தான் முத நாள் எடுத்துட்டு போய் வச்சேன், நம்ம ஃபுல்லா ரெட் மார்க்ஸா இருந்துச்சு. அடுத்த நாளும் அதே பெயிண்டிங்கை தான் நீ கொண்டுட்டு போய் வச்ச, ஆனா நீ எழுதியிருக்க அந்த வேர்ட்ஸ் இருக்குல்ல, அதுலதான் விஷயம் இருக்கு. அதாவது இதுல இருக்க குறைகளை வந்து சுட்டி காட்டுங்கள் மட்டும்தான் நீ முதல் நாள் எழுதி வச்ச, அதனால ஃபுல்லா ரெட் மார்க்ஸா இருந்துச்சு. ரெண்டாம் நாள் வந்து அந்த குறைகளை நீங்களே நிறை நிவர்த்தி செய்யுங்கள், அந்த தவறை வந்து நீங்களே சரி செய்யுங்கள்னு சொல்லி எழுதியிருந்த, அதனாலதான் இது வந்து எந்த ஒரு ரெட் மார்க்குமே இல்லாம சூப்பரா அப்படியே இருக்கு நீ கொண்டு போய் வச்ச மாதிரி. இதுதான் இதுதான் உலகம். அதாவது குறை சொல்றது அப்படிங்கிறதுக்கு எவ்வளோ பேர் வேணாலும் வருவாங்க, எத்தனை பேர் வேணாலும் ஈஸியா குறை சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த ஆனால் அந்த குறைக்கான தீர்வு, அதற்கான சொல்யூஷன் கொடுங்க அப்படின்னா ஒருத்தர் கூட வரமாட்டாங்க. அதைத்தான் வந்து நீ செகண்ட் டைம் பண்ண. அதனால எப்பவுமே வந்து உன்னை குறை சொல்றவங்களை பத்தி நீ கவலைப்படவே கூடாது. ஏன்னா ஈஸியா குறை சொல்ற வாய் வந்து அதுக்கு வந்து நிவர்த்திக்கான தீர்வை கொடுக்கறதுக்கு தயங்கும். ஆனா அவங்களுக்கே அந்த நாலேஜ் இருக்காது. அதனால நீங்க மத்தவங்க சொல்றத பத்தி நீ கவலைப்படவே தேவையில்லை. உன்னோட திறமை மேல உனக்கு நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா நீ எதை பத்தியும் கவலைப்பட தேவையில்லை, முன்னேறி போய்கிட்டே இருக்கலாம். வெற்றிங்கிறது வந்து உனக்கு ரொம்ப பக்கத்துலதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா வந்து அவருக்கு அறிவுரை சொன்னாங்களாம். அதே போலதாங்க அந்த பெயிண்டர் மாதிரி தாங்க நம்மள நிறைய பேர் நிறைய திறமைகள் இருக்கும். இந்த மாதிரி இந்த கிரிட்டிசைஸ் பண்றதுனால மற்றவங்க சொல்ற குறைகள்னாலேயே நம்ம பயந்து பயந்து எந்த ஒரு செயலையுமே வந்து துணிச்சலா ஒரு பயம் இல்லாம செய்யவே முடியாது. பயந்துகிட்டே இருப்போம். இதை செஞ்சா எப்படி நினைப்பாங்க, எப்படி பேசுவாங்க, இந்த உலகம் என்ன சொல்ல வரும் நம்மள அப்படின்னு நினைச்சு சில விஷயத்த நம்ம பண்ணாமையே வாழ்க்கையை கடந்து போயிடுவோம்.
எப்பவுமே வந்து அந்த குறைகளை பற்றி ஆயிரம் குறைகள் சொல்லுவாங்க, அதை பற்றி காதிலே வாங்கிக்காதீங்க. உங்கள் திறமை மேலே உங்களுக்கு நம்பிக்கை வைங்க, அதுக்கான முழு முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக நம்ம வெற்றி பெற முடியும். இந்த உலகத்தை பொறுத்தவரையுங்க நீங்கள் ஆயிரம் உதவிகள் செஞ்சாலும் ஆயிரத்தி ஓராவது உதவி நீ செய்யலை அப்படின்னா உங்களை குறை சொல்கிற உலகம்தான் இது. அதனால அவங்கள பற்றி கிரிட்டிசைஸ் பண்ணுறவங்கள பற்றி நீங்கள் காதில் வாங்கிக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க சொல்கிறத நீங்கள் கவனித்து அதற்கு வந்து காய் நகர்த்தணுங்கிற அவசியமும் கிடையாது. உங்களுக்கு என்ன தெரியுது, எப்படி சர்வை பண்ணால் உங்கள் லைஃப் நிம்மதியாகவும் சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருக்குமோ அதை மட்டும் செஞ்ச வாழ்க்கையில் வெற்றி அடையலாம். எப்போவுமே அந்த கிரிட்டிசைஸை வந்து இக்னோர் பண்ணிடுங்க, அவ்வளோதான். That is life. Okay, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் then comment பண்ணுங்கள். Thank you, thank you viewers.